தங்கம், இங்கே வாழ்கிற வாழ்க்கை எப்படிங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஒருத்தருடைய மனசு எப்படி நல்லவங்களா கெட்டவங்களா புரிஞ்சுக்கவே முடியாது. என்னோடய அனுபவத்தில் நான் ஒன்று சொல்கிறேன். திருப்பூர்லேருந்து என்னுடைய ஊர் போடிநாயக்கனூர், அதுக்கு தாண்டி ஒரு கிராமம், அங்கே போகணும். கரெக்டாக 6 மணி நேரம் 7 மணி நேரம் ட்ராவல்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பஸ்ஸில் எல்லாமே போகிறாங்க. எப்போவுமே நான் ஏறினேன்னா எனக்கு முன்னாடி சீட்டில் உட்காந்து போக தான் பிடிக்கும். ஏன்னா பெரும்பாலும் எனக்கு தூக்கம் வராது. தூக்கம் வரலங்கும்போது நான் என்ன செய்வேன், முன்னாடி நல்லா வண்டி போகிறது வர்றதை பார்த்துட்டு போக நல்லா இருக்குமேன்ட்டு எப்போவுமே வந்து நான் ஃப்ரெண்டு டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சீட்டுகளில் தான் நான் விரும்பி உட்காருவேன். அந்த மாதிரி விரும்பி உட்காந்து போகிறேன். இன்னொன்று வந்து நம்ம ஊருக்கு போகணுமே அப்படின்னா லேட் ஆகும். அப்படிங்கும்போது ஆனால் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாமேன்றதுக்காண்டி உட்காந்துருந்தேன். பக்கத்தில் ஒரு அம்மா உட்காந்துருக்கு. அந்த அம்மா வந்து ஒட்டன்சத்திரத்தில் இறங்கணும். ஒட்டன்சத்திரத்தில் ஃபஸ்ட்டு இதுலேயே இறங்கணும். அது ஏதோ ஒரு ஸ்டாப்புன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து இறங்கணும். அப்போ ஆரம்பத்துலேருந்து அந்த அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கு அந்த வார்த்தையை, என்னை அங்கனக்குள்ளே இறக்கி விட்ருங்கப்பா, என்னை அங்கனக்குள்ளே இறக்கி விட்ருங்கப்பா அப்படின்னு. அப்போ டிரைவர் என்னன்ட்டாங்க, அவங்களையும் நம்ம சொல்லி குத்தம் கிடையாது, அவன் அந்த டயத்துக்கு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகணும்ல. அப்போ அம்மா இறங்க முடியாது, இறங்க முடியாது, அந்த ரகத்தில் நிப்பாட்ட முடியாதுமா, அதை தாண்டி ஒரு ஸ்டாப் இருக்குல்ல, அங்கனக்குள்ளே நிப்பாட்டுறேன், அங்கே ஆள் இறங்குது, நீங்கள் இறங்கிக்கங்கங்க. நான் எனக்கு இங்கனக்குள்ளே இறங்கி விடுங்க சாமி, எனக்கு காலை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், அதனால் என்னை இங்கனக்குள்ளே இறக்கி விடுங்க அப்படிங்குது. அதுக்கப்புறம் நானுமே சொன்னேன், அண்ணா அந்த அவர் வந்து அந்த அம்மா காலை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அதனால் அங்கனக்குள்ளே இறக்கி விடுங்க அப்படின்னு. இல்லைப்பா அப்படி கிடையாது அப்படிங்க. டிரைவர் சரின்னு சொன்னால் கண்டக்டர் வந்து ஒரு இதாக ஆகுது, அவங்களுக்குள்ளேயே ஒரு இதாகுது. கடைசியில் பார்த்தா அந்த அம்மா ரொம்ப பாடுபட்டு ஒரு வழியாக அவங்களுக்குள்ளே நிப்பாட்டி இறக்கி விட்டுட்டாங்க. நிப்பாட்டி இறக்கி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு சங்கடம், ஏன்னா நான் போகிற இடம் அதை தாண்டி நிறைய இருக்குது அப்படின்னு. இவங்க ரெண்டு பேர் மேலே எனக்கு கொஞ்சம் கோவம். ஒரு நிமிஷம் தானே இறக்கி விட்டு போயிடலாமே, அந்த அம்மா காலை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு சொல்லியிருக்கு, ரொம்ப வயசான அம்மா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு எல்லாமே போகுது செய்யுது. இவங்க ரெண்டு பேர் மேலே எனக்கு சிறு கோபம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. மனுஷனாக பிறந்த கோபம் எல்லாமே இருக்கத்தானே செய்யும். அதுக்கப்புறம் போடி தாண்டினோடனே நீ எங்கம்மா இறங்கணுன்றாங்க. கரெக்டாக 10:45 நான் இறங்கும்போது, இறங்க போகும்போது அவங்ககிட்ட கேட்கும்போது 10:45 எங்கம்மா இறங்கணுன்றாங்க. இந்த மாதிரி ராசிங்காபுரத்தில் இறங்கணும் அப்படிங்கிறேன். யாரும்மா கூப்பிட்றதுக்கு யாருனாச்சும் வர்றாங்களா இந்நேரத்துக்கு அப்படின்னு. இல்லைன்னா யாருமே இல்லை, எல்லோரும் திருப்பூரில் இருக்காங்க, ஒரு சின்ன விசேஷம் அதுக்காண்டி நான் வந்திருக்கேன் செய்முறைக்காண்டி அப்படின்னு. எப்படிம்மா நீ தனியாக இறங்கி போயிடுவியான்னு கேட்குறாங்க. இவங்க அதை கேட்கவும் எனக்கு ஒரு சந்தோஷம் சாமி மனசுக்குள்ளே, அவங்க மேலே கோவப்பட்டோமே அப்படின்னு. இதுதான் யாரோட மனசையும் யாரும் படக்குன்னு புரிஞ்சுக்க முடியலங்கிறதுக்கு தான் இதை பூரா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ கரெக்டாக அந்த எங்கள் வீட்டோட இது இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டாப்பை தாண்டி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 10-50 ஸ்டெப் எடுத்து வைக்கணும் வைங்களேன். ஸ்டாப்பில் இறங்குறவங்கள இறக்கி விட்டுட்டு என்னை அந்த வந்து கோயிலும்பாங்க, முத்துமாரியம்மன் கோயிலும்பாங்க, அங்கனக்குள்ளே இறக்கி விட்டுட்டு சூதானமாக போம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவரும் கண்டக்டரும் சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ தான் எனக்கு நானே கோவப்பட்டுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் அந்த அம்மாவை இறக்கி விடலன்னொன்னையும் நம்ம கோவப்பட்டோம். இப்போ நம்மளை கேட்டு இறக்கி விட்றாங்கங்கும்போது சந்தோஷப்படுறோம். அப்போ நம்ம மனுஷனுடைய மனநிலையை பாருங்களேன்.
நம்மளுக்கு ஒரு நல்லது நடந்துட்டா அடுத்தவங்க நல்லவங்க, அதே ஒன்று ஒரு கெட்டது நடந்துட்டா அடுத்தவங்க கெட்டவங்கன்றோம். அவங்க சூழ்நிலையை நம்ம பார்க்குறதே கிடையாது சாமி. அதுதான் இங்கே பெரிய பிரச்சனை. எப்போவுமே நம்ம ஒரு உதவி கேட்குறோம் அப்படின்னம்னா அது கிடைக்கல அப்படின்னா கோவிச்சுக்க கூடாது. அவங்க சூழ்நிலையில் இருந்து பார்க்கணும் நம்ம. சரியா தங்கம்? அதுக்கு தான் இவ்வளோ தூரம் நான் பேசினேன். கடைசி வரைக்கும் இந்த பதிவை பார்த்துருந்தீங்கன்னா பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாரையுமே படக்குன்னு இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க தயவு செஞ்சு எடை போட்டுறாதீங்க. பழகி பார்த்தா தான் பாசமாக அது வேஷமாங்கிறது தெரியும். உண்மையிலேயும் அந்த டிரைவருக்கும் கண்ட்ராக்டருக்கும் இந்த பதிவு மூலியமாக நான் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றியா.